குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொதுப்பலன்கள் நிகழ்ச்சியில் இன்று நாம் கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை இன்றைய பதிவில் மூலம் நாம் காணலாம். நேயர்களே, உங்கள் பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசி லக்னத்திற்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை சுருக்கமாக பார்த்துருவோம். இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சனீஸ்வரன் ஜென்ம சனியாக சஞ்சரிக்கிறாரு. மாதம் முழுக்க இப்படி தான் இருக்கும். இரண்டாம் இடமான மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாயினுடைய அமர்வு. நான்காம் இடமான ரிஷபத்தில் 4 கிரக கூட்டு சேர்க்கை, சுக்கிரன், சூரியன், செவ்வாய் மற்றும் குரு, இந்த மாதிரி 4 கிரக சேர்க்கை இருக்கு. எட்டாம் இடமான கன்னியில கேது பகவானுடைய அமர்வு. இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள் இதுதான். இப்போ அதுக்கான பலன்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய காணொலிகளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி ராசியிலேயே இருக்கிறாரு. உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது பொருளாதார வரவு திருப்திகரமாக இருந்தாலும் அவ்வப்போது பண விஷயமா, அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா ஏதாவது தகராறு வரும். அது குடும்பத்துக்குள்ளேயே வரலாம், அல்ல வெளியில் மூணாவது நபர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்ககிட்டையும் வரலாம். தகராறுனா அடிதடி தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன மனஸ்தாபம், கேட்டு கிடைக்கல அதனால ஒரு சின்ன கஷ்டம், அவங்கக்கிட்ட திருப்பி எதுக்காகவும் போய் நிற்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு எண்ணம், இந்த மாதிரி ஏதாவது பண விஷயமா சில கஷ்டங்கள் வரும். குடும்பத்தில் பேசும்போது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு வரும்போது வார்த்தை ரொம்ப சூடானதாக இருக்கும், அது பலரை காயப்படுத்திடுங்க. அதுலேயும் குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக வந்து பேசுகிற வார்த்தைகளை சண்டை போடுறதுனால அல்லது ஏதாவது கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறதுனால காயப்பட்டு உறவுக்குள்ளே விரிசல் வர வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தாரோட முடிஞ்ச அளவுக்கு ஒத்து போங்க, அனுசரித்து போங்க. கோபம் வந்தாலோ இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் செய்கிறது பிடிக்கலனாலோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாதுன்னா ரெண்டு பேருக்கு பொதுவாக இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் மூலமாக சொல்லி அதை புரிய வைக்க பாருங்கள். ஏன்னா இந்த டைமில் குடும்பத்தை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா பிற்காலத்தில் பிரச்சனை வராது. இந்த டைம் தான் கொஞ்சம் உங்களுக்கு சவாலான ஒரு காலகட்டம். ஏன்னா ஜென்ம சனி நடக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால குறிப்பாக கணவன் மனைவி உறவு தான் இதில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது. கல்யாணமான கும்பராசி லக்ன நேயர்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்களை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு முழுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்க. அவங்க செய்கிறது பிடிக்கலனாலும் சரி நாள் பட்டு திருந்துட்டோம், நம்மளா சொல்லி திருத்த வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடவுள்கிட்ட முறையிடுங்க. அவங்கக்கிட்ட சொல்ல போனீங்கன்னா அல்லது அவங்களை கண்டிக்க போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை எதிர்த்து தான் பேசுவாங்க, விபரீதமாக தான் போகும்.
இந்த குடும்ப பிரச்சனைகள் வந்து உங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பள்ளி கொண்ட பெருமாளான ரங்கநாதரை கும்பிடுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா ரங்கநாதர், அதாவது ஸ்ரீரங்கம் போய் கும்பிடுறது, அல்லது உங்கள் ஊர் பக்கத்தில் பெருமாள் கோயிலில் ரங்கநாதர் இருந்தால், இப்போ ஈரோட்டில் ரங்கநாதர் கோயில் இருக்குது, அதே மாதிரி சிதம்பரத்தில் கோவிந்தராஜ பெருமாள் இருக்கார், சிதம்பரம் நடராஜர் கோயில், அந்த மாதிரி உங்கள் ஊர் பக்கத்தில் பள்ளி கொண்ட பெருமாள் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கே போய் கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. நான்காம் இடமான ரிஷபத்தில் 5 கிரக சேர்க்கை இந்த மாதத்தில் ஏற்படுதுங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமான்னு கேட்டால் அந்த நான்காம் இட காரகத்துவங்களில் பல மாற்றங்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு நாலாம் வீடுனா நகை, வீட்டில் ஆபரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த டைமில் ஜுவல்ஸ் எல்லாம் தொலைஞ்சு போயிடாமல் பார்த்துக்குங்க. இந்த டைமில் ஜுவல்ஸ் ஏதாவது நீங்கள் வந்து கடையில் மாற்றுறது, இல்லை ஒரு பேங்க்கில் போயிட்டு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறீங்கனாக்க கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. அந்த நகை சம்மந்தமான ஏதாவது விஷயங்கள், ஏதாவது கஷ்டங்கள் ஏற்படலாம். சிலர் பழைய நகையெல்லாம் கொடுத்துட்டு புது நகை வாங்குறது, அந்த மாதிரி வேலைகள் இந்த மாதம் செய்யலாம், நல்லாயிருக்கும். அதே போல் வீடு மராமத்து பணிகள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் அதை நீங்கள் இந்த மாதம் செய்யலாம். அந்த வீடு சம்மந்தமாக ஏதாவது செலவு பண்ண வேண்டியிருந்தால் செய்யலாம், அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கும்பராசி லக்னக்காரங்களுக்கு கல்வி இந்த மாதம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா படிக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கல்வியில் வந்துட்டு இந்த டைமில் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன் வரும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸு, சினிமா, மொபைலு, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரும். ஸோ நல்லா படிங்க, அதிக முயற்சி எடுத்து படிங்க. தேவையில்லாத இந்த டிஸ்ட்ராக்ஷன் சொல்லக்கூடியதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களோட அம்மா வயசானவங்களாக இருந்தால் அவங்களோட உடம்பு கொஞ்சம் பாருங்க. தேவையற்ற குழப்பங்களுக்கு மனசில் இடம் கொடுக்காதீங்க. ஜென்மச்சனி இருக்கிறதுனால சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்பயுமே தாமதங்கள், எதிர்பார்த்த மாதிரி நல்ல பலன்கள் ஏற்படாமல் போகலாம். ஆனாலும் அதுக்காக நீங்கள் மனசை குழப்பிக்காமல், ரொம்ப மனசு விட்டுறாமல் தொடர்ந்து போராடுங்க. கண்டிப்பாக வெற்றி இறுதியில் உங்களுக்கு தான். திடீர் திருமண வாய்ப்புகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது யாருக்குன்னா லேட் மேரேஜ் இருக்கு இல்லையா, லேட்டாகி மேரேஜ் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, 35 வயசு, 34 வயசு, இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு திருமணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. திருமண அமைப்புகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால தொழிலில் அதிக உழைப்பு, அதிக அக்கறை செலுத்த வேண்டியிருக்குங்க. அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல வளர்ச்சியெல்லாம் தொழிலில் ஏற்படும். நீங்கள் பாட்டுக்கு யாரோ ஒருத்தங்களை நம்பி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு ஏதோ வேலை பண்ணிட்டுருந்தீங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக பிரச்சனை வருங்க. அடுத்தவங்களை நம்பி உங்கள் தொழிலை விட்டுறக்கூடாது. நீங்களாக அதில் இறங்கி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் தொழில் நல்லா போகும். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே போல் வேலை வாய்ப்புகள் அமையாமல் வேலைக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் வேலை கிடச்சிருங்க.
அதே போல் ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்களா, அடுத்து ஒரு வேலையை நீங்கள் வேறு ஒரு சேஞ்ச் பண்ணணும், வேறு ஒரு ப்ரொமோஷன் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா அது இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். மாத இறுதியில் ஏதாவது நல்ல செய்திகள் கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு மாதம் தான். கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது. சின்ன சின்ன கஷ்டங்கள் சங்கடங்கள் குடும்பத்தில் வந்தாலும் கடைசியில் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி சுமூகமாக நடக்கும். பயப்படாதீங்க. ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங் போன்ற துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் துறை சார்ந்த வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. அதுவும் இந்த மாதம் இறுதியில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஓவர் ஆசைப்படுறது, தப்பான குறுக்கு வழியில் போகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கணும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் சினிமா, யூடியூப் ஷார்ட்ஸு, இந்த மாதிரி யூடியூப் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது, டைரக்டர் சான்ஸு, சினிமாவில் மீடியா டெக்னீஷியனாக இருக்கிறது, பத்திரிகை துறை, இசை, நடனம், நாட்டியம் இந்த மாதிரி துறைகள் இருக்கிறது, இந்த மாதிரி மீடியா ரிலேட்டடாக எடிட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. விவசாயத்துறை, அதே போல் பாரம்பரிய தொழில்கள், இது எல்லாமே நல்ல வளர்ச்சி அடையும். ஆனாலும் கடுமையான உழைப்பு, அதே போல் அப்பப்போ ஏற்படுற சிறு சிறு தொல்லைகளை கண்டுக்காமல் நீங்கள் உழைச்சிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த நிரந்தரமான வளர்ச்சி, நிரந்தரமான முன்னேற்றம்ன்றது இருக்கும். சில நேரங்களில் ஒரு உங்களுடைய கம்யூனிகேஷன், அதாவது உங்களுடைய ஒருத்தங்களுக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த பேச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனைகள் வரலாம். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்களில் சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி லக்னக்காரங்க ஒரே நாளில் திடீர்னு ஒரு முடிவு ஏற்பட்டுறணும்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது. இந்த டைமுகளில் நீங்கள் எதிர்பார்க்குற முடிவுகள்லாம் கிடைக்காது. பொறுமையாக வாய்தா வாங்கிக்கிறது, அமைதியாக போகிறது அப்படின்ற மாதிரி போனால் மட்டும்தான் இப்போதைக்கு நல்ல முடிவுகள்ன்றது எதிர்பார்க்கலாம். அவசரப்பட்டு இந்த மாதமே எனக்கு இது வரணும், அடுத்த மாதமே அப்படி ஆகணும், அந்த மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா தப்பாக போயிடும். சிறு சிறு உடல்நல கோளாறுகள் அவ்வப்போது வந்தாலும் பெரிய அளவு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் வராது. அதே மாதிரி ஆயுள் பயம் உங்களுக்கு இருந்தாலும் கூட அந்த ஆயுள் முடியறதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது. பல பேர் சில குடும்ப கஷ்டங்கள், சில தொழில் கஷ்டங்கள் காரணமாக செத்து போயிட்டா பரவாயில்லன்ற மாதிரியான வார்த்தைகளை அடிக்கடி சொல்லுவீங்க. ஆனால் அதை தப்புங்க, அப்படி சொல்லக்கூடாது. சனி இப்போ உங்களுக்கு சில சில சோதனைகளை கொடுக்கறது, இந்த சனி முடிஞ்சு பாதச்சனி போகும்போது பெரிய லாபத்தை கொடுக்கறதுக்காக தான். ஸோ கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. மற்றபடி கும்பராசி லக்ன நேயர்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. சின்ன சின்ன கஷ்டங்கள் சங்கடங்கள் வந்தாலும் இந்த மாதம் அதை எல்லாத்தையும் நீங்கள் சமாளிச்சிட முடியும். குலதெய்வத்தின் மேலே அதிக பக்தியும், நீங்கள் குலதெய்வத்தை போய் பார்த்து ஒரு விளக்கு வைக்கிறது அடிக்கடி, இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அனுகூலமான தெய்வம் எல்லை காவல் தெய்வங்கள் மற்றும் குலதெய்வம். அனுகூலமான எண்கள் 8, 17, 26. ராசியான நிறம் சாம்பல் மற்றும் கருப்பு நிறம். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை. உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ, PDF வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.